ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சாந்திராஜ் பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், என்ன ரசம் இருக்குன்னு பார்க்குறீங்களா? நம்ம இன்றைக்கி ரசம் தான் வச்சுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். அப்புறம் வந்துட்டு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு நான் புளி எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு நம்ம கரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த ரசம். இந்த ரசத்தை ஒரு டைம் நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் திரும்ப திரும்ப கேட்பாங்க. அதுக்கு நான் கேரண்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நான் உண்மை நான் சொல்கிறது அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இப்போ அந்த புளி தண்ணியில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா கொத்தமல்லி வந்துட்டு கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு கொத்து அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய தக்காளி பழம், நல்லா பழுத்த தக்காளி பழமாக எடுத்துக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் தக்காளி பழம் நல்லா பழுத்ததாக இதில் பழத்தில் செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் ரசம். போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி வந்துட்டு நல்லா எந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு ரசம் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு மூணு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. நம்ம கொத்தமல்லியையும் கருவேப்பிலையும் சும்மா அப்படியே ரசத்தில் கடைசியாக தூவி விடுவாங்க. அது வந்து அந்தளவுக்கு வா வாசமாக இருக்காது. இதுதான் நல்லா சூப்பராக இருக்கும். அந்த ஃப்ளேவர் எல்லாமே நான் ரசத்தில் கலந்து சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். போட்டுட்டு இப்போ ஒரு செம்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இது நாலு பேருக்கு உண்டான ரசம் வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் நீங்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. வாங்க இப்போ ரசத்தை தாளித்து விட்டுறலாம். அதுக்கு மண் சட்டியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கடுகு சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு வரமிளகாய் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா அது வரமிளகா வந்து கொஞ்சம் அப்படியே கருகிற மாதிரி வரணும். அந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க ரசத்தை இதில் சேர்த்துட வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் இந்த ரசத்தை வச்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்ன இஞ்சி சாரி பூண்டு ஜீரகம்லாம் சேர்க்கலன்னு பார்க்குறீங்களா? இந்த பவுட்ரு இதெல்லாம் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதோட டேஸ்டியே அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த பவுட்ரு. நான் ரச பவுட்ரு அரைச்சி நேற்று நான் பெரிய வீடியோ போட்டிருக்கேன், ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கேன். ஷார்ட்ஸில் வந்துட்டு நான் லிங்க்கு வச்சுருக்கேன், பெரிய வீடியோட லிங்க்கு வச்சுருக்கேன், அதையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கூட நம்ம ரசப்பொடி அரைச்சி வச்சுருக்கோம். நம்ம ஹோம்மேடாக தான் நான் வீட்டிலேயே அரைச்சேன். அதில் வந்து ஒன் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். திரும்ப ஒரு கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது நாலு பேருக்கு உண்டான பவுடரு. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ நீங்கள் அதுக்கு சே தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் பவுடர் ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். மற்றபடி இதில் எதுவுமே நம்ம அரைச்சி போடணும்னு அவசியம் இல்லை. டக்குன்னு ஆஃபீஸ் போகிறவங்களாம் இந்த மாதிரி டக்கு டக்குன்னு அரைச்சி வச்சுருந்தீங்கன்னாக்கா உடனே செஞ்சு ரசம் செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். அப்படி ஒரு வாசமாக இருக்கும். பக்கத்து வீட்டிலே கேட்பாங்க, அந்தளவுக்கு வாசம் வரும். என் பையனே வந்துட்டு ரசம் சாப்பிட மாட்டான். அந்த வாசத்தை பார்த்துட்டு என்னம்மா கல்யாண வீட்டில் வச்சுருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவனே எனக்கு நல்லா சாப்பிட்டான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குமான்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்துட்டு கறி குழம்பு மீன் குழம்பு மட்டும்தான், அந்த குழம்பு மட்டும்தான் சாப்பிடுவான். மீன் கறியெல்லாம் சாப்பிட மாட்டான். அவனே எனக்கு ரசம் ஊற்றி சாப்பிட்ருக்கான்னா பாருங்கள் அந்தளவுக்கு டேஸ்ட்டு. ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ரசத்தை எல்லாம் நம்ம இறக்கி வச்சாச்சு. நான் சாதத்து கூட தான் நான் சாப்பிட போகிறேன். இப்போ இன்னும் இதில் ஒரு முக்கியமான டிப்ஸ் என்னன்னாக்கா, சாதம் நம்ம ரசம் சாப்பிடும்போது எப்பயுமே சாதத்தை நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் ரசம் ஊற்றி சாப்பிட்டோன்னா அதோடைய டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். நான் வீடியோவில் காட்டுறேனுங்கிறதுக்காக நான் பிசையலை. இது மாதிரி நல்லா ரசத்தை ஊற்றுறதுக்கு முன்னாடி பிசைஞ்சிட்டு நீங்கள் ரசம் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு உருளைக்கிழங்கு வாழைக்காய் வச்சுக்கலாம், கேரட்டு பீ பீட்ரூட்டு கூட நம்ம பொரியல் பண்ணிக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும்.